வணக்கம். இப்போ நம்ம அன்னபுஷ்பம் காய்கறி கடையில் இருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் பற்றி தான் பேச வந்திருக்கேன். இன்றைக்கி இந்த மழை நேரம் பொதுவாகவே இந்த ஆஸ்மா, அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப பிரச்சனை. இந்த டைமில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான். இந்த சின்ன வெங்காயத்தை டெய்லி காலையில் 2, மத்தியானம் 2 வேளை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆஸ்மா குறையும். இந்த வீசிங் ப்ராப்ளம் சுத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது மட்டும் இல்லைங்க, இதோட சூப்பர் இன்னொரு ஐட்டமும் இருக்குது. நம்ம பெங்களூர் கத்திரிக்காய். இதை வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நறுக்கி சும்மா வெறும் வாயில் சாப்பிட்லாம். அந்த ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு அருமையான மருந்து இந்த சின்ன வெங்காயம், பெங்களூர் கத்திரிக்காய். மறக்காமல் இதை எடுத்துக்குங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு இந்த மழை நேரத்தில் வெளியே போகும்போது, நடக்கும் போது அந்த வீசிங்ஸ் அதிகமாக இருக்கும். பொதுவாக வெயில் டைமில் கூட தெரியாது, இந்த மழை டைமில் தான் தெரியும். அதனால் இந்த பெங்களூர் கத்திரிக்காய், அந்த சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வெறும் வாயிலேயே நறுக்கி அழகாக சாப்பிட்லாம். ரொம்ப விசேஷமானது. நம்ம அன்னபுஷ்பத்தில் இது இல்லாமல் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் பற்றி பார்க்க போகிறோம். நிஜமாகவே பீர்க்கங்காய்னாவே என்ன செய்வீங்க, அந்த தோலெல்லாம் உரிச்சு கீழே போட்டுருவீங்க. கண்டிப்பாக போட்டுறாதீங்க. இது வந்து உடலுக்கு அந்த தோல் தான் வைட்டமின். அந்த தோலை மேலே சீவிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை வச்சு அரைச்சி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஐயோயோயோ என்ன டேஸ்ட்டுங்க, நிஜமாகவே கீழே போட்டுறாதீங்க. அந்த அளவுக்கு இது வந்து உடலுக்கு வந்து ஒரு தோற்பு தன்மை அதிகமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நிஜமாக தான் சொல்கிறேன், பொய் சொல்ல. என் பொண்ணுக்கிட்ட கொடுத்தா சும்மா அருமையாக பண்ணுவான், அப்படியே எச்சு ஊறும் நாக்கில், அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். இந்த பீர்க்கங்கால நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து நீங்கள் கூகுள் மாமா இருக்கார்ல, இந்த பீர்க்கங்காய் அதன் பயன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் சொல்லிட்டுவார், நான் கூட சொல்ல வேணாம். நீங்கள் பீர்க்கங்காவை இனிமேட்டு வாங்குனீங்கன்னா அந்த தோலை கீழே போடாதீங்க, சட்னி பண்ணி இது அன்றாடம் சாப்பிட்றோம். இருந்தாலும் ஒரு காய்கறியை பற்றி இங்கே பாருங்கள், இதை யாருமே சீண்ட கூட மாட்டுறாங்க. உண்மையிலே இது சர்க்கரைக்கு அருமையான மருந்துங்க. இந்த லோ சுகரை ரொம்ப லோ சுகர் ஆக்கிடும் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கூட. நூக்கல்னு சொல்லுவாங்க, கறி குழம்புல எங்கள் அம்மா இருக்கும்போது கறி குழம்புல போடுவாங்க. ரொம்ப அருமையான மருந்து. இந்த நூக்கல் வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக பெப்பர் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா வெறும் வாயில் மென்று சாப்பிட்லாம். தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா லோ சுகர் ஆகும். அந்த டைமை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள், அருமையான மருந்து. அதே மாதிரி கீரையில் வந்து முருங்கைக்கீரை கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க, ஆண்மை குறைவுன்றவங்க முருங்கைக்கீரை எடுத்துக்கணும். அதுவும் நிறையா வைட்டமின் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம நேற்று கூட அந்த பெங்களூர் கத்திரிக்காவை பற்றி பேசினேன், அப்புறம் அந்த சின்ன வெங்காயத்தை பற்றி பேசினேன். அது மாதிரி நிறைய இருக்குங்க. நம்ம அன்றாடம் காய்கறி சாப்பிட்ற காய்கறியில் நிறைய பொருள்கள் இருக்குது. ஆனால் நம்ம அதை எதுவுமே பயன்படுத்த மாட்டோம். ஆனால் பாருங்கள், கண்டுக்காமல் இருக்கிற ஒரே பொருள் அந்த நூக்கல். கிலோ 80 ரூபா. இன்றைக்கி 80 ரூபா, சில நேரத்தில் 40 ரூபா 50 ரூபா கூட விற்கிது. ஆனால் அருமையான மருந்து. அந்த மருத்துவ குணத்தை யாருமே தெரிஞ்சிக்க மாட்டீங்க.
ஃபாஸ்ட் ஃபுட், எங்கே போனாலும் ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டால் தான் நம்ம இன்றைக்கி சுகரை காசு கொடுத்து டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்ணுறோம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டால் தான். முடிஞ்ச அளவுக்கு வீட்டு உணவை சாப்பிடுங்க, காய்கறியை சாப்பிடுங்க. ரெண்டாவது, இந்த சுகர் செக் பண்ண போகிறவங்க, டாக்டர் எந்த டாக்டர் எழுதி கொடுக்குறாரோ அந்த இடத்துல சுகர் செக் பண்ண போகிறவங்க கண்டிப்பாக பழங்கள் நிறைய சாப்பிடுங்களேன். 2 நாள் பழங்கள் நிறைய, ஆப்பிள், சாத்துக்குடி, திராட்சை, மாதுளை, அது மாதிரி நிறைய சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அவர் சொன்ன இடத்துல போய் டெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு டெஸ்ட் எடுங்க. அதே நாளில் எவ்வளோ சுகர் குறைஞ்சிருக்கு, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக பழங்களை சாப்பிட்டீங்கன்னா சுகர் குறையும். ஆனால் டாக்டரை சொல்ல மாட்டான். காரணம் என்னென்னா, நீங்கள் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, 2 இட்லி சாப்பிடுங்கன்னுவாங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க பொய். உண்மையான டாக்டர் வந்து கண்டிப்பாக சுகரை, ஆனால் எந்த டாக்டருக்கும் சுகர் இல்லை. இதுதான் ஸ்பெஷலே. சென்னையில் இருக்கிற அத்தனை டாக்டருக்குமே சுகர் கிடையாதுங்க. ஆனால் மற்றவங்களுக்கு தான் சுகரை வர வச்சு அழுவ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதான் உண்மை. வெங்காயம். நான் வந்து சுகரை பற்றி பேசினேன். சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மாதுளை, கொய்யா, சாத்துக்குடி, ஆப்பிள் எல்லா பழத்தையும் சாப்பிடுங்க, சுகரே வராதுங்க. ஆனால் டாக்டர் சொல்கிறது சாப்பிட்டா வரும்னுவாங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் வேணால் இந்த பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு சுகரை செக் பண்ணுங்கள். டாக்டர் எழுதி கொடுக்குற இடத்துலையும் செக் பண்ணுங்கள். நீங்கள் தனியாகவும் செக் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக சுகர் வராதுங்க. இவ்வளோ காய்கறிகள் வந்து ரெண்டாவது வந்து இவ்வளோ காய்கறி இருக்குது. இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? நெல்லிக்காய், சாத்துக்குடி, மாதுளை எல்லாமே இருக்குது. ஆனால் இந்தியாவில் அதிகமாக சத்து நிறைந்த ஒரே பழம் கொய்யா காய். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க, இந்தியாவிலேயே அதிக பலம் நிறைந்த சத்து நிறைந்த ஒரே காய் கொய்யா காய். நீங்கள் மாதுளைன்னுவீங்க, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் நெட்டில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த சுகர் இருக்கிறவங்க முழுக்க முழுக்க அந்த பழங்களை சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்த நாள் போய் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சுகர் குறையும். எங்கள் வீட்டில் இதே இலை சின்னதாக இருக்குது, ரணகல்லி. எப்பேற்பட்ட ஸ்டோனாக இருந்தாலும் கரைஞ்சிருங்க. தைரியமாக டெய்லி ஒரு வேளை காலைல காலைல ஒரு வாயில் போட்டு மேனிங்கன்னா தோப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய இலை இருக்குங்க. ரொம்ப சில பொருள்கள்லாம் சித்தர்கள் சொல்லுவாங்க. இந்த ரணகல்லி இங்கே பாருங்களேன், இந்த ரணகல்லியை பாருங்களேன், இலையை பாருங்களேன், எவ்வளோ பெருசுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. அது என்னன்னா இங்கே பாருங்கள், அந்த இலையிலேயே அது முளைக்கும். இந்த முளைக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே நட்டு வச்சாவே போதும், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இலையை சொருகி நட்டு வச்சுட்டாவே இது வந்துக்கிட்டே இருக்கும். இது பேர் ரணக்கல்லி. எப்பேற்பட்ட ஸ்டோனாக இருந்தாலும் கரைஞ்சிரும். ஒரு 5 நாள் இந்த இவ்வளோ பெரிய இலையாக இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் இலையை நீங்கள் பறித்து வாயில் நல்லா மென்று அந்த சாறை நாக்கு கீழே வச்சு அதை அந்த நம்ம அந்த கறி உரிகிற மாதிரி உடுத்திங்கன்னா போதும், சூப்பராகிடுங்க. இந்த மரம் பேர் வந்து வெப்பாலை, பாலை இலைன்னு சொல்லுவாங்க. பியூர் தமிழ் இலக்கிய பேர் வந்து வெப்பாலை. இது வந்து தமிழ் இலக்கியத்திலே வருது வெப்பாலைன்ட்டு. ஆக்சுவலாக இதோட இலை வந்து இந்த கொரோனா நேரத்தில் அந்த தொண்டை பாதிக்கப்படும் போது ஒரு இலையை சாப்பிட்டீங்கன்னா போதும். குழந்தைங்க கிடையாது, பெரியவங்க, அதே மாதிரி மாசமாக இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. ஒரு இலையை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரச்சனையை தீர்க்குங்க. நான் கொரோனா நேரத்தில் இந்த இலையை தான் சாப்பிட்டேங்க. நிறைய பேருக்கு சொன்னேன், இதை சாப்பிடுங்கன்னு சொன்னேன். இது வந்து ஏஆர்எஸ் கார்டனில் எனக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நண்பர் என்ன சொன்னார், ஏஆர்எஸ் கார்டனில் ஷூட்டிங்கில் நான் ஒர்க் பண்ணும்போது ஒரு நண்பர், ஒரு ஓனர்கிட்ட அப்போ எனக்கு சொன்னார், காந்தி பல்லு வலின்னா இந்த இலை, இந்த மரத்தை காட்டு, அந்த மரத்தை காமிச்சு இந்த இலையை சாப்பிடுன்னுவாங்க. ஏஆர்எஸ் கார்டன் உள்ளே போகும்போது 2 மரம் இருக்கும் கேட்டுக்கு ரைட் லெஃப்ட்டு. ஆக்சுவலாக இதுதான், இது பேர் வெப்பாலை, பாலை இலைன்னு சொல்லுவாங்க. அப்போயே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால யாராவது பல்லு வலின்னா இந்த இலையை தான் கொடுப்பேன், பல்லு வலி க்யூர் ஆகிடும். ரெண்டாவது வந்து கொரோனா நேரத்தில் நிறைய பேருக்கு இந்த இலையை நான் கொடுத்துருக்கேன், நானும் சாப்பிட்ருக்கேன், கொரோனாவே சரியாகும். அது மாதிரி ஒரு தெய்வீக மூலிகை தான் இந்த மரம்.